அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate server Siva பேசுகிறேங்க. இப்போ நம்ம பாட்டுக்கிற பூமி பார்த்திங்கன்னா எழுபது சென்ட் அளவுள்ள ஒரு இளம் தென்னந்தோப்பு தான் பாட்டுக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைக்கு பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. உடுமலைலேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு பத்தாயிரம் நிமிஷம் ட்ராவல் பண்ணி வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். ஊரை ஒட்டி வந்து இந்த பூமி வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்டுக்கிற இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்கனால நம்ம பஸ் ஸ்டாப்லேருந்தே பார்த்தீங்கன்னா நடந்து வந்துக்கலாங்க. தட வசதின்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அகலமான தடங்க, பஞ்சாயத்து தடங்கன்னு சொல்லக்கூடிய நல்ல அகலமான தடம். நம்ம லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே வந்து தடம் வந்துடும். பூமிக்கு மேற்கு புறம் வந்துடும், பூமிக்கு வடக்கு புறமே வந்து வந்துடும். ஸோ நமக்கு பூமி பார்த்தீங்கன்னா மேற்கு சைடு வடக்குன்னு கார்னர் சைட்டாக வந்து நம்மளுக்கு கிடச்சிரு. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டரை வயசு ஆச்சுங்க. இன்னும் ரெண்டு வயசுல பார்த்தீங்கன்னா நல்லா காப்புக்கு வந்துடும். அருமையான பூமி, நல்ல இடைவெளி விட்டு நீட்டாக வந்து போட்டு மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு மரங்கள். ஏன்னா உடுமலை ஏரியாவில் சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்லேருந்து ஒரு ஏக்கரா வரைக்கும் சின்ன பட்ஜெட்டில் வந்து லேண்டே இல்லை. இது வந்து புதுசாக வந்து வந்திருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து வந்து மிஸ் பண்ண வேண்டாம். இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த எழுபது சென்டோட மொத்த விலையே பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சம் தான் அவர் சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். உங்களுக்கு ரேட்டெல்லாம் பிடிச்சிருந்தா இடமெல்லாம் பிடிச்சிருந்தா நம்ம கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணி தரலாம். பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா தோப்பு வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நம்மளும் வந்து நீட்டாக வந்து பண்ணிக்கலாம். இந்த லேண்டுக்கு நம்மளுக்கு கிணறு சர்வீஸ்னு பார்க்குறப்போ வாரத்தில் ரெண்டு நாள் கூட்டோட நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் தெரியுது பார்த்தீங்கன்னா அதுதான் கிணறு. அந்த கிணத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாரத்தில் ரெண்டு நாள் வந்து கிடச்சிரும். ஸோ நம்ம லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக ஃபென்சிங் போட்டு நீட்டாக வச்சுக்கலாங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி க்ரியேட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிற அளவுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அந்த பூமி காமிக்கிறேன். வேறு ஏதாச்சும் எம்டி ரெண்டு தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடமுமே எங்கிட்ட இருக்குது, எல்லா இடமுமே காமிக்கிறேங்க.